Bigg Boss season eight வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக போகிறதா நியூஸ் வந்து சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக வந்துட்டுருக்கு. அதில் வந்து யார் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்க அப்படின்றது தான் பார்த்தீங்கன்னா இப்போ நியூஸாக போயிட்டுருக்கு. இப்போ ஆடிஷன் வந்து நடந்து முடிஞ்சிருக்கான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கலந்துட்டு இருக்கிறதா வந்து நியூஸ் வந்துட்டுருக்கு. அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் இருக்கிறவங்க தான் இப்பயும் வந்து Bigg Boss சீசன் எயிட்டுக்குள்ளே வந்து கலந்துக்க போகிறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலில் எயிலுன்ற கேரக்டர் வந்து நடிச்சிருந்தார் இல்லையா விஷால் விஷால் வந்து கலந்துக்க போகிறதா நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பாக்யராஜியோடைய மருமகள் இருக்காங்க இல்லையா கீர்த்தி, அவங்களும் வந்து கலந்துக்க போகிறதா ஆடிஷன் போயிட்டு வந்து இருக்கிறதா வந்து நியூஸ் வந்துட்டு இருக்கு. அப்புறம் ரோபோ சங்கர் பொண்ணு வந்து இந்துஜா அவங்க கலந்துக்க போகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாண்டியன் ஸ்டோரில் காயத்ரி அவங்க வந்து கலந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இர்ஃபான் அப்புறம் ttf vaasan இவங்க கிட்டலாம் வந்து Bigg Boss டீம் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. இதில் யார் வந்து கலந்துக்குன்னா ரொம்பவே நல்லா இருக்கும், Bigg Boss சீசன் எயிட்டுக்காக யாரெல்லாம் ரொம்பவே வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.